ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடிப்பெருக்கு என்ற 18ஆம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது 19/8, ஆவணி பிறக்கிறது 17/8/2024. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 16/9/2024 வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம, ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு 4 வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், யஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 22/8/2024 ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது 22/8/2024. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் 2:31 மத்தியானம் 4:01. என்ன சாமி அதில் ராகுகாலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, பிரதம, கரிநாள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்கு உண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்கு உண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 5/9/2024. இந்த 5/9/2024 அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாவது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 7/9 விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது 7/9/2024. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/9/2024 ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/9/2024 நம்மளுடைய சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது 17/8/2024 அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா? பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது 4/11/2024. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அது சனி கிரகணம். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா?
சிம்மராசி நேயர்கள், அதாவது ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்குறோம். அப்போ சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து மக நட்சத்திரம் 4 பாதங்களும், பூர நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்தர நட்சத்திரம் 1 பாதமும் கொண்டது சிம்மராசி. இப்போ ஆவணி மாதம் அப்படின்னாலே எல்லா வருஷமுமே ஆவணி மாதம்னாலே சூரியன் வந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி நிலை பெறுவார். அதில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சனி வந்து 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரகதியாகி போயிருக்கார். அப்போ சூரியன் வந்து தகப்பன், சனி அவருடைய புள்ள. அப்போ தகப்பனும் பிள்ளைக்கும் ஆகாது. அப்போ இவங்க 2 பேருமே சமசப்தத்தில் இருக்கிறாங்க. எப்போதுமே சூரியன் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தாருன்னா மற்ற வருஷங்கள்லாம் நல்லா இருந்திருக்கும் ஆவணி மாத்தில. இந்த வருஷம் வந்து சமசப்தமமாக வந்து இந்த சனி பார்க்கறதுனால கொஞ்சம் மனசளவில் பிரச்சனைகள் இருக்கும், உடல் அளவில் உபாதைகள் இருக்கும். அதனால ரொம்ப உடல்நிலையவும் நல்ல விதமாக பார்த்துக்கிறங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களோடையும் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கிறங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுத்து இந்த காலகட்டம் போனதுக்கப்புறம் அந்த பார்ட்னரோட சரி பண்ணி போகிறதுக்கு உண்டான விஷயத்தையும் பார்க்கலாம். ஆக பார்ட்னரோடையும் பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உடல் உபாதைகளும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். 4க்கும் 9க்கும் உடைய செவ்வாயும் 10ஆம் இடத்துல இருக்கார். அவங்க 2 பேருமே 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இப்போது வந்து பூமி சம்மந்தமாகப்பட்டது ஏதாவது வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்கள் சனி வந்து சப்தம பார்வையில் சூரியனை பார்க்கறதுனாலையும் அதனுடைய டாக்குமெண்ட்ஸு தாஸ்தாவேஜிகள் அதெல்லாம் சரியாக இருக்குதாங்கிறதுக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து பார்த்துக்குன்னு வாங்கிறது நல்லதாக இருக்கும். அதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து குரு வந்து அவருடைய பார்வையில் வந்து 9ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையில் 6ஆம் வீட்டை பார்க்கிறாரு. அதனால் தொழில்துறைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல மாறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உத்தியோகஸ்தர்களுக்கு உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ஆவணி மாதத்தில் ஐயா சொன்ன மாதிரி எல்லா வருஷமும் சிம்மத்தில் அப்படித்தான் இருக்கும். இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்து ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு குழப்பம் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தடங்கல்கள் வரும். செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ராகு பகவான் பார்த்தாலேயானால் திடீர் பண வரவு வரும். யோசிக்க முடியாத இடத்திலிருந்து, மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கிறவங்களுக்கு ஒரு பெருத்த அடி காத்திருக்கு. ஏன்னா 11ஆம் அதிபதி புதன் பகவானும் 12ஆம் இடத்துல வர்றது வந்து அது ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்காது. நிச்சயமாக பிரச்சனைகளை வந்து சேரும். ஒரு பெரிய ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய செட்பேக் வரக்கூடிய காலகட்டமாக, அதுவும் வந்து இந்த சிம்மராசிக்காரர்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய அடி விழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சுமூகமான நிலையில் எடுத்துக்கொண்டு செல்லப்படும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் கொஞ்சம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ராசிநாதனே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புது முயற்சிகள் எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ஒரு 10 நாளில், அதாவது ஒரு 27, 28 தேதியில் வந்து 2ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போய்டுறார். அதாவது 3க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. அதனால் எல்லா விதமான முயற்சிகள்லையும் ஒரு பெரிய செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதும், அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதும், 9ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு 9ஆம் அதிபதியான செவ்வாயோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதும் பெரிய ஏற்றமான விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் பண வரவு என்ன இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். இந்த கண் சம்பந்தம் இல்லை இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த மாதிரியான ஏற்றத்தில் இருப்பார்கள்? அவர்கள் வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டா? ஏதாவது இளநிலை கல்வின்னு சொல்லக்கூடிய பேச்சுலர் டிகிரிஸ் இல்லைன்னா மாஸ்டர் டிகிரிக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? போட்டித் தேர்வெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம். ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற அனைத்து கிரகங்களும் செயல்படுது அப்படிமோ. அப்படியேப்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவான் ராசியிலேயே இருக்கார். அப்போ அமக்கலமானதா அப்படின்னா அமக்கலமானது. சாமி என்ன விதத்தில் இது அமக்கலம் கொடுக்கும்? சூரியன் அப்படின்றது ஆளும் கிரகம், அரசு கிரகம் அப்படின்னு பேர். அப்போ இந்த ஆளும் கிரகமான அரசு கிரகமான சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால அரசு தொடர்புடைய வேலைகளுக்கு முயற்சி பெய்கின்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக யோகம் கிடைக்கும். அது எப்படி சாமி அப்படின்னாக்க, சூரியன் ஆத்ம கிரகன், அதை தவிர பிரகஸ்பதி செவ்வாயானவர் நாலாம் பார்வையாக ராசியும் பார்க்குறாரு. அதனால் இந்த மெடிக்கல் தொடர்புடைய தொழில்களுக்கு போகணும். இந்த MBBS, MS இதை மாதிரி தொழில்களுக்கு போகக்கூடிய நினைக்கக்கூடிய அத்தனை சிம்ம ராசிக்காரர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதை தவிர போலீஸ், இராணுவம் இதில் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் அதில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அது எப்படி சாமி? ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய உத்தியோகஸ்தானம். அந்த உத்தியோகஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ உத்தியோகம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? உத்தியோகக்காரன், கர்மக்காரகன் அப்படின்றோம். அப்போ அந்த கர்மக்காரகனான சனி பகவானுடைய வீட்டை பிரகஸ்பதியான குரு பகவான் விசேஷ பார்வையான 9ஆம் பார்வை பார்க்கறது அப்படின்றது மிக மிக விசேஷம். அடுத்தது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இது வாக்குஸ்தானாதிபதி 2ல் கேது இருக்கார், ஞானக்காரகனான கேது இருக்கார், அதற்கு உண்டான அதிபதியான புத பகவான் கொஞ்ச நாள் மட்டும்தான் உங்களோட ராசிக்கு 12ல் இருக்கார், அதுக்கப்புறம் ராசியிலேயே வரார். அப்போ அது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர 15 நாளில் உங்களுடைய ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் 2ஆம் இடமான கன்னியா ராசிக்கு வரார். அங்கே அவர் நீச்ச நிலை அடைகிறார். அவரை பொறுத்தளவுக்கு கம்யூனிகேஷன் பாவாதிபதி. அப்போ இந்த கம்யூனிகேஷன் பாவாதிபதி 2ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால நீங்கள் சொல்கிறது எல்லாமே அனைவராலும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். நாம் சொல்ல ஒரு கம்யூனிகேஷன் மிஸ் கம்யூனிகேஷன் அப்படிம்போம். தகவல் தொடர்பு சரியாக போகாமல் அவங்க தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசியை சேர்ந்தவங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கணும். அதே போல் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட்டையும் தவிர்க்கணும். சரி, எப்படி சாமி இதை சொல்கிறீங்க அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு விசேஷ பார்வையான 5ஆம் பார்வையை பார்க்கறதுனால லாஸ்ட் மினிட்ல தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லார்ட்டையுமே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது முக்கியம். அடுத்தது 7ஆம் இடம் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, நட்பு, திருமணம், இது எல்லாத்துக்கும் உண்டானவர். இதில் பார்த்தோம்னாக்க 7ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்கிறார். திருமணத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் அதற்கு உண்டானதை தவிர்ப்பது சிறந்தது. கொஞ்ச நாள் போகட்டும், சிவ ஆவணி முடிஞ்சு அதுக்கப்புறம் திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் நம்ம தொடங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சூரியனோட பையன்தான் சனி பகவான். அவர் சனி பகவான் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், சனி பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடியவர். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த ஆவணி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது 8ஆம் இடத்துல ராகு. எப்பொழுதுமே கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த இது நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம இயற்கை அசுபர் அப்படின்றது ராகு. அந்த ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த 8ஆம் இடத்துல கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்போ மறைந்து வாழக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டங்களில், நம்ம அந்த காலகட்டங்களில் மகாபாரத காலகட்டங்களில் மறைந்து வாழ்ந்தாங்க. இப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பொறுத்தளவுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதம் அப்படின்றது 50-50ன்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, இந்த ஆவணி மாதத்தில் 31 நாள் இருக்குது. இந்த 31 நாளில் சுபகாரியங்களை விளக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஐயா விரிவாக விளக்கமாகவும் சொல்லுவாங்க. இதை தவிர ஆவணி மாதத்தில் திருமண மாதம் அப்படிம்போம். இந்த ஆடி மாதத்தில் ஒரு திருமண தடைகள்லாம் திருமணங்கள்லாம் நடக்காமல் இருந்து ஆவணி முகூர்த்தம் வரும். அப்போ அந்த ஆவணி முகூர்த்தம் வரும்போது சிம்மராசி என்பவர்களுக்கு திருமண தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த திருமண தடைகள் விளக்கிறதுக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு எப்படி வழிபட்டால் திருமண தடைகள் விலகும் அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோம ஐயா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டம தினம் அப்படின்னாலே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வந்து சஞ்சரிக்கக்கூடிய நாள். அது வந்து சந்திரன் வந்து 2.25 நாள் 2.25 நாள் ஒவ்வொரு வீட்லேயும் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போது இந்த 12 ராசிக்கும் வந்து அவர் 27 நாளில் சுற்றி வந்துடுவார். அப்போ 2.25 நாள் அதை தான் அந்த சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் மனோகாரகன், மனசுக்கு அதிபதி. அந்த மனநிலையை சீர்படுத்த மாட்டார். 8ஆம் இடத்துல இருக்கையில் அந்த மனநிலை பதப்பதைக்க செய்வார். அப்போ டென்ஷனாக செய்வார். இதெல்லாம் பண்ணுவார். அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகளையோ அல்லது பிரயாணங்களையோ தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா டென்ஷனோடு பண்ணுற போது அது சிறப்பாக அமையாது. அது மாதிரி புதிய முயற்சிகளையும் பண்ணக்கூடாது. ஏன்னா புதிய முயற்சிகள் பண்ணாலும் அதையும் சரிவர பண்ணாமல் அது கெட்டு போயிடும். அதனால் புதிய முயற்சிகள் பண்ண வேண்டாம், பிரயாணங்கள் பண்ண வேண்டாம், ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்யலாம். இந்த 2.25 நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் என்னென்னங்கிறதையும் பார்ப்போம். இந்த 2.25 நாளில் வந்து கூடுமான வரை மற்றவங்ககிட்ட பேசுகிற போது இந்த வார்த்தைகளை சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறதையும் கூட யோசனை பண்ணிட்டு பேசலாம். ஏன்னா அந்த வார்த்தைகளில் இருந்து கூட தடுமாற்றம் வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தப்பான நிலையிலையும் நம்மளை பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த 2.25 நாட்களை வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அந்த 2.25 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் 21/8/2024 புதன்கிழமை இரவு 11:09 22/8/2024 வியாழக்கிழமை, 23/8/2024 வெள்ளிக்கிழமை இரவு 1:29 வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் இப்போ மேலே சொன்ன விவரங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதனால் வந்து உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும், அதாவது வாழ்க்கையில் தடைகள் இல்லாததே கிடையாது, நிறைய தடைகள் இருக்குது. அதுலேயும் பல பல வருடங்களாக இருக்கக்கூடிய தடையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் நீக்கக்கூடிய இடம் உத்தரகோசமங்கை அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கைலாயத்துக்கே போயிட்டு வந்ததுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதாவது கைலாயத்துக்கு சமம் அப்படின்னு. அப்போ நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாலே எல்லா பிரச்சனையிலும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்மராசி அப்படின்னு சொல்லும்பொழுது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிடுறாங்க, வேற எதுவுமே வேணாம். ராசிநாதன் ஆட்சி பெற்று போனதால எல்லா விதத்திலையும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதுவும் சூரிய பகவானே, சூரியன் தான் எல்லா கிரகத்துக்கும் ஒளி கொடுக்குறது. அதனால் அவர் ஆட்சி பெற்று போகிறதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி வரும். ஆனால் என்ன அப்படின்னா எல்லா விஷயத்திலும் தடங்களும் வரும். ஏன்னா அவங்களுடைய பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். சமசப்தமத்தில் சனி பகவான் வக்ரகதியினால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக தடங்களும், அதை தவிர வந்து வேலை ஆட்கள் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தின் மூலியமாக இது எல்லாத்துலேயும் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ஆனால் தடங்கள் எது வந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று, அதாவது 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால திக்பலம் பெறுறார். திக்பலம்ன்றது வந்து ஆட்சி பெறுறதுக்கு சமம். அதனால 4, 9 அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக அவர் ஆட்சி பெற்றதற்கே சமம் 4, 9. இதன் மூலியமாக பார்த்தலையானால் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அரசாங்கம் சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக திடீர் பண வரவு வரும். ஜாக்பாட் மாதிரி, ஏதாவது யோசிச்சிருக்கவே மாட்டீங்க, அந்த இடத்துலேருந்து திடீர்னு வரும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து தனித்து இருக்கார். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ராசியிலேயே வர இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய பணமும் அதாவது லாபங்களும் வந்து பிரச்சனையில் வந்து முடியும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடும். தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுக்கு நிச்சயமாக விசா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.